வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நான் பார்த்து பலன் சொன்ன ஒரு ஜாதகத்துடைய அமைப்பை உங்ககிட்ட சொல்ல போகிறேன், பகிர்ந்துக்கிறேன். அந்த ஜாதகம்னு சொன்னால் நம்ம ஜாதகமாக பார்க்கல, ராசி நட்சத்திரம் மட்டும் சொன்னாங்க. அப்போ அந்த அமைப்புக்கு சடனாக சில பதில்கள் சொன்னேன். அந்த பதிலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், என்ன சொன்னேன் அப்படின்னு. அவருடைய ராசி நட்சத்திரமும் நண்பருடைய மகனுடைய ராசி நட்சத்திரம் சொன்னார். அப்போது மகனுடைய ராசி மிதுன ராசி, நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். அவர் நமக்கு பழக்கம், பட்சம் அவர் மகன் என்ன பண்ணுறாரு என்ன படிக்கிறாருனால நமக்கு தெரியாது. இருந்தாலும் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வரணும் அப்படின்னு சொன்னப்போ நான் சரி ராசி நட்சத்திரம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க சொன்னப்போ மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம்னு சொன்னார். அப்போ இந்த மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம்னு வீட்டில் வந்தால் விருச்சிக ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி, ரிஷப ராசி, இந்த 4 ராசி அந்த வீட்டில் வரணும். அப்போது இதில் விருச்சிக ராசி, தனுசு ராசி, கும்பராசி, ரிஷப ராசி யாருன்னு கேட்டேன். அப்போ விருச்சிக ராசி என் மனைவிங்க, தனுசு ராசி நானுங்க அப்படின்னாரு. இப்போ விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரமா உங்க மனைவி அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க. அப்போ இந்த மிதுன ராசிக்கு உந்துதல் தரக்கூடியது எந்த ராசின்னு கேட்டிங்கன்னா தொழில் ரீதியாக மன ரீதியாகவும் நமக்கு மிதுன ராசிக்கு விருச்சிக ராசி நல்ல உந்துதல் ராசி. அப்போ அந்த வீட்டில் அந்த ஒரு ராசி இருந்ததுன்னா அந்த ராசியில் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அப்போ இந்த முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புக்கு அவர் மகனை அப்போ அந்த முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்குது அவர் மகனுக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ ஏதாவது இப்போவே இடையில ஏதாவது அவர் வெளிநாடு போயிட்டு வந்தாருங்களா அப்படின்னு கேட்டோம். ஒரு படிப்பு விஷயமா சவுதி அரேபியா போயிட்டு வந்தார் அப்படின்னு. அப்போ அந்த விருச்சிக ராசிக்கு அடுத்த வீடு குருவுடைய வீடு தனுசு. அப்போ அந்த குரு அவருக்கு அடுத்த திசையாக வரப்போகுது. அப்போ அந்த குரு திசை வர்றதுனால அவர் ஏதாவது ஃபுட்டு சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கிறாரா அப்படின்னு கேட்டோம். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறாருங்க அப்படின்னு. அதுக்காகத்தான் இப்போ ட்ரைனிங் போயிட்டு வந்தாரா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க அப்படின்னாரு. அப்போ அடுத்தது அவருக்கு யூகே போகக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்குது, லண்டன் போகலாம், லண்டன் போகக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னோம். அப்போ அதே மாதிரி அவருடைய மாமா வகையில் தான் அந்த சான்ஸ் அவருக்கு வரும் அப்படின்னா அதுக்கு அவர் சொன்னார், ஆமாங்க என் வீட்டுக்காரருடைய தாய் மாமா பசங்க தான் இந்த காரியத்தை இப்போ அவருக்கு அடுத்தது ரெடியாக்கி கொடுக்கறதா இருக்காங்க, பரவாயில்ல நான் உங்ககிட்ட அப்போ வந்து பார்க்கணும், கண்டிப்பாக வரேன் அப்படின்னாங்க. அப்போ நம்ம அந்த கட்டண விவரமெல்லாம் சொன்னோம். இந்த மாதிரி உங்களுக்கும் சொல்ல முடியும் சில காரியங்களை உங்களுக்காக நல்ல நம்ம முழு திறமையோடு உங்கள் ஜாதகத்தை பார்த்தா உங்களுக்கும் அந்த வாய்ப்பை சொல்ல முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன்.